Welcome to my channel hello Priya. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான சங்கரா மீன் வறுவல் தாங்க. மசாலா பிரியாமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மீன் வறுக்கிறதுக்கு தேவையான மசாலாஸ்லாம் நம்ம ஆட் பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் 2 ஸ்பூனுங்க. இது அவ்வளோவா காரம் இருக்காது, பட் உங்களுக்கு கலர் நல்லாவே கொடுக்கும். ஸோ அதனால் அது ஒரு 2 ஸ்பூனு. தனியா பவுடர் ஒரு 1.5 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1 ஸ்பூன், பெப்பர் பவுடர் அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூனுங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ மீன் எடுக்கிறீங்களோ அந்த குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும் கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ மீனில் நம்ம தடவிடலாங்க. நான் வந்து இன்றைக்கி சங்கரா மீன் தாங்க எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், நான் இந்த மாதிரி மீடியம் சைஸில் இருக்க சங்கரா மீன் வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ அதில் நம்ம மசாலா தடவி ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சிடலாங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி ஃப்ரை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மசாலா ரெடி பண்ணும்போது மீன்லேருந்து மசாலா பிரியாமல் சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம மீனை இது மாதிரி எடுத்து கத்தியை வச்சு இந்த மாதிரி லைட்டாக ஸ்லிப் பண்ணிட்டீங்கன்னா அது உள்ள மசாலா நல்லா இறங்கிடுங்க. ஸோ அது மாதிரி நம்ம எல்லா மீனையும் பண்ணிக்கலாம். நான் எல்லா மீனையும் இந்த மாதிரி ஸ்லிப் போட்டுட்டேன். இப்போ மசாலாவில் ஒன்று ஒன்றா நம்ம பிரட்டி வச்சிடலாங்க. இந்த மாதிரி மசாலாவை எடுத்து மீனில் ரெண்டு பக்கமும் நல்லா தடவிடுங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உள்ளெல்லாமும் நல்லா மசாலாவில் தடவிட்டு இந்த மாதிரி அந்த ஸ்லிட்குள்ளெல்லாமும் மசாலா போகிற அளவுக்கு நல்லா தடவிட்டு இந்த மாதிரி வச்சுருங்க. ஸோ இந்த பாருங்கள், இந்த மாதிரி தடவி வச்சுக்கோங்க. ஸோ இப்படி தடவும் போது உங்களுக்கு மீனுக்குள்ளேயும் நல்லா அந்த மசாலா உப்பு காரம் எல்லாமே இறங்கியிருக்கும், மசாலாவும் பிரியாமல் வருங்க. ஸோ இது மாதிரி நம்ம எல்லா மீனையும் பிரட்டி வச்சுக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் மீன் எடுத்து வச்சுருக்கேங்க, அதனால தான் மசாலா கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கேன். வீடியோக்காக கொஞ்சம் கம்மியாக நான் பண்ணி காட்டுறேன், அவ்வளோதான். ஸோ மசாலா வேஸ்ட் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. ஸோ இந்த மசாலாவை இன்னும் கொஞ்சம் மீன் இருக்குது, நான் அதுக்கப்புறம் நான் ஃப்ரை பண்ணுவேன். இப்போ பாருங்கள், எல்லா மீனையும் நம்ம இது மாதிரி தடவி வச்சாச்சு. இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம எப்படி ஃப்ரை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாங்க. வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறேன். எப்பயுமே மீன் பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்குங்க. எண்ணெய் லேசாக சூடானதும் இது மாதிரி 2 கருவேப்பிலை போட்டுக்கலாங்க.
கருவேப்பிலை இது மாதிரி லைட்டாக பொரியட்டுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மீன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 1/2 an hour ஊற வச்ச மீனை ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். பொதுவாக மீனுங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் வந்து அதோட டேஸ்ட்டே வேற லெவலில் இருக்குங்க. மற்ற மீனுங்களோட கம்பேர் பண்ணும்போது சங்கரா மீன் வந்து நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்களில் யாருக்கு சங்கரா மீன் ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நம்ம ஒரு பக்கம் வெந்திருக்கோங்க, நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இது மாதிரி பொறுமையாக திருப்பி விடுங்க. பாருங்க, மசாலா பிரியாமல் சூப்பராக வருங்க. பார்த்தீங்களா, மசாலா கொஞ்சம் கூட பிரியலை. ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ சுற்றி இருக்கிற எண்ணெயை இப்படியே சும்மா அப்படி மீனில் படுற மாதிரி பண்ணிடலாங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டிங்கன்னா நல்லா மசாலா பிரியாமல் வருங்க. பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான சங்கரா meen fry ரெடிங்க. இது வந்து மசாலா பிரியாமல் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மசாலா ஆட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.